ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகுக்கு அழகு சேர்க்கறதுங்கிறது ஒரு சிற பிடிச்ச வேலை தான். ஏன் தெரியுமா? அதுக்கு நம்ம குறைஞ்சு கொஞ்சம் நேரம் செலவழித்து மெனக்கெட்டு வேலை பார்த்தா தான் அழகு வந்து டெம்பரரியால நமக்கு கிடைக்குது பார்த்துருங்க. அதுக்கு தான் சில நேரம் நம்ம வீட்டில் இந்த குளியல் பொடி, நலுங்கு மாவு பொடி அதெல்லாம் வாங்கி போட்டு தேய் தேய் தேய்ங்க அழகை மீட்டெடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சிருப்போம். ஆனால் அதில் இருக்க பெரிய சட்ட சிக்கல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அதை ஒரு டப்பாவில் வச்சிருப்போமா, ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிருப்போம். அதை எடுத்து டப்பாவை திறந்து ஸ்பூன் எடுத்து அந்த நலுங்கு மாவை ஒரு கிண்ணிக்குள்ளே தட்டி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை போட்டு வரசி நம்ம மேலே தேய்ச்சி குளிக்கிறதுக்குள்ளே நம்மளே சே இது என்னடே சர பிடிச்ச வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் தான் செய்வோம். மூணாவது நாள் அந்த நலுங்கு மாவு பொடி எங்கே கிடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி நம்ம அழகு அழகு காக்காம நமக்குள்ளே வர சோம்பேறித்தனத்தை அடித்து விரட்டுறதுக்கு தான் நான் இந்த நலுங்கு சாப்பு ந- நலுங்கு மாவு சோப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கேன். சரி, சப்ப மேட்ரு தான். அதுக்கு சோப்பு பேஸ் நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ அரை கிலோ எடுத்திருக்கேன். சரியா? அரை கிலோ சோப்பு பேஸுக்கு நான் ஒரு முந்நூற்றம்பது கிராம் நலுங்கு மாவு பொடி இருக்குது தெரியுமா, அதை எடுத்திருக்கேன். இந்த சோப்பு பேஸை குட்டி குட்டியாக வெட்டி டபுள் பாயிலிங் மெத்தட் படி வெந்நில மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டா உருகிருது. அதுக்கப்புறம் அதை வெளியில் எடுத்து இந்த நலுங்கு மாவு போட்டு கிண்டிட்டு இந்த சோப்புக்கு அச்சு உண்டு பற்றிலா, அதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தடவி விட்டுட்டு இந்த கலக்கி வச்சிருக்கிறத தூக்கி அதில் ஊற்றுங்க. இவ சிலவங்க வந்து விட்டமின் இ டேப்லெட் போடுறாங்க, நான் போடலை. ஏன்னா இதே வந்து அ- அளவுக்கு அதிகமான ஹெர்பல் தான், அதுக்கு மேலே என்னத்துக்கு இன்னொன்று போட்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் அந்த சோப்பு அந்த மோல்டு இருக்குல்ல, அதில் ஊற்றிட்டு ஒரு ஒரு நாள் கழித்து எடுத்தீங்கன்னா சூப்பராக ரெடி.